காக்கும் சத்தியம்மா
ஆமா.
குமரனுக்கும் அண்ணன் கணபதிக்கும் அடிதொடரே
பாடுகின்ற.
பொன்னர் சங்கர் நங்காய் கதிவார வாரம் கணபதியே வாக்களிப்பாய்.
ஆமா. சரணையா.
சுவாமி
சுவாமி.
போயிட்டு வாரேன்
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
சுவாமி. எங்க சின்ன நல்லா சின்ன
ஆமா, நடந்தே நடந்தே.
சிங்காரம்
ஆமா.
சிங்காரம்
சாமியா சின்ன சின்ன நடந்தே நடந்தே. சாமியா சிங்காரம்மா சிங்காராம கைவீசியே கைவீசியே. ஆமா. ஆமா, மலையக்கோ மலையக்கோ. சாமிய தன்னுடைய தன்னுடைய மலையக்கே மலையக்கே.
அந்த
சாமியாரே தாட்டியாரே வராரே வராரே.
தொப்பி கட்டுங்க பையனை எடுத்து கோளார ஊனிக்கொண்டு எங்க தன்னோடைய வீரேறி எந்த குன்னோடைய சாமி தூர அங்க சடதியிலே
ஆமாம். சரி. ஆமாம். அடட வாராரா.
அப்படி வாரபோது
சரி.
அப்படி வருகின்ற பொழுது ஏறிய பொழுது வேலிக்கு மேல வந்து பல பொழுதுக்கு மேல பொழுதானது வந்துகிட்டு இருக்குது.
ஆம். ஆமாம். அடட.
அப்படி வர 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 உன்னுடைய தலைவனுக்கு வயசான காரணத்தினால
ஆஹா
ஆமாம்.
அப்படி வெயில் ஏறு வெயில்ல வரங்காட்டி என்னுடைய அத்தை பத்தானே சாமி அந்த கை சோர்ந்து கை சோர்ந்து மெய் சோர்ந்து மெய் சோர்ந்து
சரி. ஆமா.
அந்த
சாமி கட்டாழகன்
ஆமாம்.
குன்றுகளை அன்னை சோர்ந்து மெய் சோர்ந்து தருமரே சாமி எங்க வாடி எல்லாம் வாடி முகம் சோர்ந்து சோர்ந்து.
ஆமா.
பரநாமோகம் தான் சோர்ந்து தான் சோர்ந்து. ஆமாமுகம் சோர்ந்து முகம் சோர்ந்து. என் குன்னுடையா சாமி எப்பத்தானே அந்த வளநாட்டு வீதியில வருகின்ற பொழுதே அவருக்கு ஒரு கை சோர்ந்து மெய் சோர்ந்து
ஆமா. ஆமாம்.
தருவரனுக்கு ஒரு காணத்தோ மூடியா சஞ்சுங்க காணத்தோ மூடியா சஞ்சுங்க
சுவாமி தங்கானத்தோ மூடிய சஞ்சு அன்னவரை தங்கானத்தோ மூடிய சஞ்சு.
தருவரே
ஆமா.
நாட்டில் எனக்கு ஒரு வாடி முகம் சோர்ந்து
அடரா.
நடக்க முடியாம இந்த வாரான முகம் தான் சோர்ந்து வாரான முகம் தான் சோர்ந்து.
சுவாமி இந்த வாரண மோகன் தஞ்சோண்டு அன்னவரை இந்த வாரண மோகன் தஞ்சோண்டு.
தருவரே நிற்கிறதெல்லாம் அடி தடுமாறி
அடடா.
வளநாட்டு வீதியில் தாரோ மாமன்னன் வாராரோம் தாரோ மாமன்னன் வாராரோம்.
சுவாமி நந்தல்லாடே தடுமாறி சுவாமி நந்தாரம் மண்ணே வாராரே தாரம் மண்ணே வாராரே.
அப்படி தள்ளாடி தடுமாறி வருகின்ற பொழுது ஆனால் காராம் பறச்சி பெற்ற காரடியின் வீரமாக சாம்பகன் பார்த்தார்.
ஆமாம். சாமகன் பாட்டான்.
அடடா.
இசமாக இப்படி வெக்கு வெக்குன்னு வருவாங்களே, இப்படி தள்ளாடி தடுமாறி என கீழேயே உலகருக்கு போறாங்களே என்று காராம்பரச்சி பெற்ற காரடியன் வீரவாகன் ஓடி ஓடியாக சாமி சாமி பொறுங்க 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 சாமி ஏஞ்சாமி
ஆமாம். நட தவறுது. அடடா. ஆமா.
சாப்புகா
ஏன் இப்படி தடுமாறுறீங்க, என்னாச்சு எஜமானே?
காடு போய் சுத்தி பார்க்கலாம்னு அப்படியே முளை போடணும். காடு போது காலெல்லாம் அப்படியே இன்னைக்கு போது பார்த்துக்கோ.
பின்னிக்கு போகுங்களா? ஏஞ்சாமி இசமாக சொல்லியிருக்கிறாங்களே எங்கேயும் போக வேண்டாம்னு.
அப்படி கொஞ்சம் ஆராசனார ஏதோ கொஞ்சம் கை தாங்கெல்லாம் பிடிச்சிக்கோ.
வேணாம்னு.
நான் அப்படியே முதல்ல பரவாயில்ல பரவாயில்ல.
வாங்க வாங்க, நான் கூட்டிட்டு போறேன் வாங்க சாமி, வாங்க போலாம், கூட்டிட்டு போறேன். ஏஞ்சாமி வயசான காலத்துல கம்மன் வீட்டுல இருக்காம.
வா அப்படித்தான் சொன்னா நம்ம வீட்டுக்காரையும் அப்படித்தான் சொன்னோம். கேட்காத படிக்கு வந்த அதனால வா கை தாங்களா அப்படியே கொஞ்சம் குக்கிட்டான்.
ஓ வாங்க வாங்க சாமி இங்க உட்காருங்க வாங்க, நான் தோல் குரங்க தூக்கிட்டு போயிடுறேன்.
வேண்டாம் வேண்டாம் மேடம், முதல்லயே அப்புறம் தாமரை கவனிச்சு பேசுவாங்க. ஏனுங்க அத்தனை வாடுபடி சொன்னேன், நீங்க போவான்னு கேட்கறீங்களான்னு பேசுவாங்க. பயம் வந்தா அதை விட பேசுவேன்.
ஆமா,
அதனால எப்படியா ஒரு தளவு தின்னு மேல போய் எப்படியோ குக்கிற மாதிரி விடு.
இப்படி அன்னவரை கை தாங்காக கூட்டிட்டு வருகின்ற பொழுது என் தாமர பத்தனை பார்த்தாங்க.
அடடா.
ஐயோ மக்கமார்க வார நேரமா இருக்குது, ஆனா நம்ம கவர்ந்து சொன்னா கேட்காம காடு கரையெல்லாம் பார்க்க போறோம்னு போன மனுஷன் இன்னும் காணுமே.
அப்பா. ஆமா. இன்னும் காணுமே. ஆமா.
எல்லாம் முன்னையாட்டே ஒன்னும் பழைய நிலைப்பாட்டு இருக்குது.
ஆமா.
காட்டுக்கு போனா வீட்டுக்கு வாரதில்லை. ஐயோ இந்த வெயில் வேற ஏறு வெயில் இப்படி வந்துகிட்டு இருக்குது.
அடடா.
உன்னை காணவனு சொல்ல தாமர கவுனச்சி அன்னவர் போன வழிபார்த்து வருவார் வருவார் என்று வழி மீது விழி வைத்து தாமர கவனிச்சி வரும் வழி காத்திருக்கிறாங்க.
வெளிப்படுறாங்க. ஆம். சரி. ஆமாம்.
அப்போ உன்னுடையாக்க ஒன்றப்படி தடுமாறி வாரதை பார்த்தாங்க.
ஆமாம்.
தடுமாறி வாரதை பார்த்துட்டு தாமர கவனிச்சு ஓடி ஓடியாராங்க.
அடட. ஆமாம்.
யோ மன்னா, ஏஞ்சாமி இப்படி தடுமாறுறீங்க, என்னாச்சுங்க என்ன சொல்ல?
எனக்கு சுவாமி சுவாமி. ஆ. அடட.
அப்ப சொன்னான் வீரமான சாம்பகன், சாமி பெரிய கசமாங்க வாருங்க, காடு கரையெல்லாம் போயிட்டுங்க சாமி, தடுமாறி வந்தாங்க சாமி.
அப்பா சாம்புகா சாம்புகா. அடடா. ஐயா. அப்படியா?
நான் அப்படியே கை தாங்களா கையை புடிச்சு கூட்டிட்டு வரேன் சாமி.
இதுக்குத்தான் நான் சொன்னேன்.
கோயில் தளவு தின்னமாலை சாமி கோயில் தலையில
எனக்கு சுவாமி உட்காருங்க வாங்க. சுவாமி ஏதோ சுடுதண்ணி இது கொண்டு வரட்டுங்களா?
கோயில் திண்ணையில.
ஒரு கொஞ்சம் மூச்சு வாங்குது.
ஏன் சாமி? அப்படிங்களா?
ஆமா ஆமா ஆமா.
எனக்கு இப்படியே கொஞ்சம் சாஞ்சுக்கிறீங்களா சுவாமி? ஏன் சாமி கட்டலுக்கு
சாயில சாயில மேடம் ஏமனி நீ ஏன்
ஓ
வந்துக்கிறீங்களா சுவாமி?
வந்தனா இந்த கை காலெல்லாம் அப்படியே வலிக்குது வாத்துக்கோ.
வலிக்குதுங்களா?
ஆமா
ஒரு நிமிஷம் இருங்க சாமி.
சொன்னா கேட்கணும் நீங்க. நானே காடு கரை போகிற வேண்டா கம்மல இருங்கன்னு சொன்னேன்.
ஒட்டாட்டு இருங்க என்ன.
பசங்க வந்தா பேசுவாங்க, கம்மனு போட்டான்னு கேக்குறீங்களா?
ஆமா. கேட்க மாட்டேங்கிறீங்களா சுவாமி?
ஏஞ்சாமி காடுகரை போறோம்னு சொல்லி போனீங்களே, உங்களுக்கு இன்னும் பழைய நினைப்பாட்டு இருக்குது.
ஆமா.
தாமரை
ஏனுங்க சுவாமி?
வாங்க வாங்க, கட்டல கோரு கட்டல
தாமரை
சுவாமி
கட்டல கோரு கொஞ்ச நேரம்.
ஏன் வந்தனா அப்புறம் வர வர தாமரை எனக்கு நடந்து வந்த காலை ரெண்டே
சுவாமி. ஏன் சாமி? சுவாமி நாதா.
தாமரை தாமரை எனக்கு என்ன தாங்க.